வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய் பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 13ஆம் பாகமாக அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது குறித்து விளக்குவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் உர விற்பனைத்துறை துணை மேலாளர் திருமதி திரிபுர சுந்தரி அவர்கள். வாங்க நிகழ்ச்சியை கேட்கலாம். நேயர்களே, முதலில் இந்த பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
நமது இந்திய அரசின் அமைச்சரவையில் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்னைக்கு நடந்த கூட்டத்தில் PM Pranam அப்படின்னு ஒரு திட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த PM Pranam திட்டம் அப்படின்னா என்ன, அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் சார். PM Pranam என்பது பிரதம மந்திரியின் பூமி தாயை மீட்டெடுத்தல், மண்ணின் தற்போதைய வளம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மண்ணை ஊட்டமேற்றுதல் அல்லது வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல், அதன் தரத்தை மேம்படுத்துதல் என்பதாகும். பூமி தாயை பாதுகாக்க எடுக்கும் இந்த உன்னத எண்ணம் என்பது நம்ம தாயை ஆரோக்கியமாக பேணுவதற்கு ஒப்பானதாக இருக்குது. அந்த வகையில் பூமி தாய் நமக்கு அதிகமான வளங்களை அள்ளித் தருவாள். நாமும் நம் பூமி தாயை காப்பது நம் ஒருவரின் கடமையாகும். அடிப்படையில் கிராமங்கள் நிலையிலிருந்து நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே இது சாத்தியமாகும்.
இப்போ பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முதன்மையான இலக்கு நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா வேளாண்மையில் அதிகப்படியாக நம்ம ரசாயன உர உபயோகம், பூச்சிக்கொல்லி உபயோகப்படுத்துகிறோம். இப்போது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, அதை பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
Okay sir. அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்ததோட விளைவு பூமி தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து இருக்குது. இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைஞ்சிருக்கு. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை இந்த மாதிரி முறைகளையும் நம்ம கடைபிடிக்கலாம். இயற்கை வளங்களையும் பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர் பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, உழவில்லா வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளையும் வேளாண் பெருமக்கள் உபயோகிக்கலாம். நிலையான நீண்ட நாட்களுக்காக நிற்பதற்கான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் மாறுவதன் மூலம் மண்ணின் வளத்தை நம்மளால் பெருக்க முடியும். சுற்றுப்புற சூழல்ல ஏற்படும் மாசுவையும் கட்டுப்படுத்தலாம். நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியும் அளிக்க முடியும். நாம் முன்னோக்கி செல்லவும் இதனால் ஏதுவாக இருக்கும். சுற்றுப்புற சூழலின் வளத்தையும் மண்ணின் வளத்தையும் பாதுகாக்க மிக முக்கியமான சமச்சீர் உர விநியோகம் என்பது வேளாண்மையில் ஒரு முக்கிய பங்காக இருக்கு. அத்தியாவசியமான பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை சரியான அளவில், சரியான விகிதத்தில், சரியான காலத்தில், சரியான உபயோக முறைகளை பயன்படுத்தி அளிப்பதே சமச்சீர் உர உபயோக முறை என்பதாகும். அந்தந்த முறைகளை பயன்படுத்தி அந்தந்த மாநிலங்களில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகங்கள், வேளாண் அறிவியல் கழகங்கள் பரிந்துரை செய்த உர அளவுகளை அந்தந்த பயிர்களுக்கும் இடங்களுக்கும் தேவையான அளவை பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பரிந்துரைக்கப்பட்ட உர விநியோக அளவுகளை நம்ம சரியாக பயன்படுத்தினால் நமக்கு அதிக மகசூலும் கிடைக்கும். தானியங்களின் உற்பத்தி, பொருட்களின் உணவுகளின் தரமும் மேம்படும். நல்ல வளமான மண்ணில் விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் அனைத்திலும் முக்கியமான சத்துக்களும் அதில் பொதிந்திருக்கும். தரமும் சிறப்பானதாக இருக்கும். அதோட ருசியும் நல்லா இருக்கும். மேம்படுத்தப்பட்ட மகசூல், விளைச்சலின் தரம் விவசாயிகளுக்கு அதிக லாபங்களையும் பெற்றுத்தரும். இது சந்தையில் அதிக விலையையும் பெற்றுத்தரும். அதிக அளவு விளைப்பது மட்டுமின்றி சிறப்பான ஊட்டச்சத்து பொருந்திய உணவுப் பொருட்களை விளைவிக்கவும் இது ஏதுவாக இருக்கும். இதனால் இரு சாரருக்கும் பலனளிக்கக்கூடிய வெற்றியாகும் இந்த அணுகுமுறை. விவசாயிகளின் சுற்றுப்புற சூழல் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு உதவியாக பயன்படுற மாதிரி இருக்குது. இது உரங்களை சீரிய முறையில் முறையாக உபயோகப்படுத்தினால் நல்ல மகசூல் பெறுவது மட்டுமின்றி நமது விளை நிலங்களும் வளமானதாக விளங்கி அடுத்த தலைமுறைக்கு உதவிகரமாகவும் இருக்கும். அதனால் நான் எல்லாரும் தொடர்ந்து சமச்சீர் உர நிர்வாகத்தை கடைபிடிப்பதன் மூலம் வளமான, நீடித்த, நிலையான வேளாண்மையை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் ஆதரவளிக்கலாம், மாற்றத்தின் அங்கமாகவும் நாம் விளங்கலாம்.
சரியாக சொன்னீங்க மேடம். இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லா துறைகளையும் ஒருங்கிணைந்து இப்போது இன்றைய காலகட்டத்துக்கு என்ன செய்யணுமோ அதை விரிவாக இதை சொல்லியிருக்கிறீங்க. மிகச்சிறப்பான செயல். இப்போது நம்ம பாரத நாட்டின் முழக்கமாக நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்னு டிவிலையும் ரேடியோவிலையும் சமீப காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் வேளாண்மை துறையில் நமக்கு எந்த வகையில் உபயோகப்படுகிறது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பிரதமரின் அந்த பிரணாம் என்ற திட்டத்தையும் வேளாண்மையில் ட்ரோன்களின் உபயோகத்தினை மக்களுக்கு ஊக்குவிப்பதும் ஆகும். இந்திய அரசின் மூலம் நமது இலக்கு வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரையின் மிக முக்கிய நோக்கமாகவே தான் இருக்கு. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நானோ ஃபெர்டிலைசர் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளை இந்த திட்டத்துக்காக ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு என்ன என்று கேட்டிங்கன்னா ட்ரோன்களின் உபயோகம்தான். அதில் ட்ரோன் மூலமாக செயல் விளக்கம் செய்து மக்களுக்கு காண்பிக்கிறாங்க. இதில் நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி, பூஞ்சான் கொல்லிகள் போன்றவைகளை வேறுபட்ட பயிர்களில், மரப்பயிர்களில், தோட்டங்களில், தோட்டக்கலை பயிர்களில் தெளித்து காண்பிக்கிறாங்க. இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் இறக்கி இருக்கிறாங்க. 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் கிராமங்கள் தோறும் செயல் விளக்கங்களை செஞ்சு எல்லாருக்கும் காமிக்கிறாங்க. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்திருக்கிறது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன் எப்போதும் இல்லாத ஒன்று இந்த பிரதமரின் பிரணாம் என்ற திட்டம். இதோட நோக்கங்களையும் நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்க வைக்கவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாக இந்த ட்ரோன் இருக்கிறது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகளிடையே பெருமளவு வரவேற்பும் இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதைகளை கண்டு களிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். அதிக பலன் அளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் அவர்களால் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக விவாதங்கள், செயல்முறை விளக்க கூட்டங்கள் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கிறாங்க. அதன் அடிப்படையில் அங்கக வேளாண்மையின் அவசியத்தையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்று சேர்ந்திருக்கிறது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பமும் தெரிவிச்சிருக்காங்க. செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த புதிய தொழில்நுட்பங்களை அவர்களில் வேளாண்மையில் பயன்படுத்த மிக்க ஆர்வம் உடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன நடைமுறையாகவும் அறியப்பட்டு லாபகரமாக வேளாண்மை தொழில் இனி வளரும் எனவும் நம்புகிறார்கள். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என்ற எண்ணம் மகளிருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இதில் பிரதமரின் ட்ரோன் தீதி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவும் இது கூட சேர்ந்ததுங்களா?
ஆமாங்க சார். பிரதமரின் வேளாண்மை செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத திட்டத்தின் பலன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. பிரதமரின் வேளாண்மை நிலையங்களில் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை, இந்த பயணம் வெறும் பயணம் மட்டும் இல்லை, இது புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் இது அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து காலம் செல்ல செல்ல நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பை காணும்போது இந்த வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை வேளாண்மையில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாகவும் இது இருக்கு. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நானோ உரங்கள் நிலைநிறுத்தப்பட்டு நிலையான விவசாய உத்திகள் பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையோடு இணைந்து வளர்ச்சியடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக எல்லோரும் நம்புறாங்க. இந்த வேளாண்மை புரட்சி வெளிப்படும் போது நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்பதற்கு சான்றாகவும் இது இருக்குது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் வேளாண்மையில் நீடித்த நிலையான நாடாக விளங்கும் என்றும் தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காணப்படுது.
மிக சிறப்பாக சொன்னீங்க மேடம். இந்த பாரத பிரதமரின் பிரணாம் திட்டமும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம், இதில் ட்ரோன்களின் உபயோகம், சமச்சீர் உர விநியோகம், இதை பற்றி தெளிவான ஒரு எண்ணங்களை சிறப்பாக செய்தீங்க. நன்றி.
நன்றி சார்.
நேர்களே, தொடர்ந்து இன்றைய தலைப்பான அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் பற்றி தெரிந்து கொள்வோம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு தமிழ்நாட்டின் சிறு குறு நன்செய் விவசாயிகளுக்கான அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தை பற்றி இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம்.
அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உலகத்தில் அங்கக விவசாயிகளில் 30% பேர் இந்தியாவில் தான் இருக்காங்க. கடந்த 20 வருஷமாக உலக அளவில் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு மற்றும் தரமான உணவு ஆகியவற்றை பற்றின விழிப்புணர்வு அதிகமாக ஏற்பட்டிருக்குது. இன்றைய சூழ்நிலையில் லாபகரமான மற்றும் தொடர்ச்சியான வேளாண் உற்பத்திக்கும் விவசாயிகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்யவும் சுற்றுச்சூழலை பாதுகாத்து மூலாதாரத்தை பாதுகாக்கவும் அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தின் தனித்துவ கொள்கையை கொண்டதாக உள்ளது. இந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் அங்கக உணவு உற்பத்தியை அதிகப்படுத்துவதுடன் வயலில் உள்ள கழிவுகளை மறுசுழற்சி செய்வதன் மூலம் உற்பத்தி செலவை வெகுவாக குறைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை சார்ந்த ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் சிறு குறு நன்செய் விவசாயிகளிடையே பொருளாதார அடிப்படையில் சிறந்த திட்டமாக இருக்கிறது.
சார், அங்கக பண்ணைய திட்டத்திற்கான பயிர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும் சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேங்க. பயிர்களை தேர்வு செய்யும்போது மண் வகை, காலநிலை, நீர் ஆதாரம், சந்தை நிலவரம் ஆகியவற்றெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நன்செய் பகுதிகளில் நீர் ஆதாரத்தை பொறுத்து நெற்பயிர் சார்ந்த பயிர் திட்டங்களை தான் பின்பற்றுறோம். நன்செய் நிலம்னாலே நம்ம நெல் விளையிற நிலங்கள் தான். வேளாண் மற்றும் தோட்டக்கலை சார்ந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தினை செயல்படுத்தலாம். அங்கக நெல் சாகுபடியில் பாரம்பரிய நெல் ரகமான மாப்பிள்ளை சம்பா பயிரிடலாம்.
சார், அப்புறம் இந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தில் பயிர் சாகுபடி கூட மீன் வளர்ப்பும் ஒரு முக்கிய தொழிலாக இருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உண்மைதான் மேடம். நல்ல நீர்வளம் மிக்க இடங்களில் நன்செய் நிலங்களுக்குள்ள கூட்டுக்கொண்டை மீன் வளர்ப்பு அதிக வருமானம் தரக்கூடிய தொழிலாக இருக்கிறது. பல மீன் இனங்களை ஒரே குளத்தில் இருப்பு செய்து வளர்ப்பதே கூட்டு மீன் வளர்ப்பு ஆகும். நம்ம நாட்டில் குட்டைகளில் மீன் வளர்ப்பு மூலம் பெறும் உற்பத்தியில் 85% அதிகமான உற்பத்தி கெண்டை மீன் வளர்ப்பு வழியாக பெறப்படுகிறது. இது இல்லாமல் நீரில் உள்ள அனைத்து வளங்களையும் முழுமையாக பயன்படுத்தி நல்ல வருமானத்தை பெறலாம். ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒருங்கிணைந்த பண்ணையம் மேற்கொள்ளப்படும் போது 10 சென்ட் நிலத்தில் மீன் குட்டை அமைக்க வேண்டும். குளங்களில் மேல் நடவு மற்றும் அடிப்பரப்பில் உள்ள வளங்களை முறையாகவும் முழுமையாகவும் பயன்படுத்தி கொள்வதற்காக கெண்டை மீன் ரகங்களான கட்லா, ரோகு, மிர்கால் மற்றும் புல்கெண்டையை 4:2:3:1, அதாவது கட்லா 4, ரோகு 2, மிர்கால் 3 மற்றும் புல்கெண்டை 1 என்ற விகிதத்தில் இருப்பு செய்து சரிவிகித தீவனத்தை அளிக்க வேண்டும். கூட்டுக்கெண்டை மீன் வளர்ப்பில் 10 மாதங்களில் மீன் ஒன்றின் சராசரி எடை 1 கிலோவாக இருக்கும்.
இந்த மீன் குட்டையின் மேலே கோழியும் வளர்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது பற்றியும் கொஞ்சம் கூறுங்களேன்.
உண்மைதாங்க. இந்த மீன் குட்டையின் மேலே கூண்டு அமைச்சு சாதாரணமாக ஒரு 20 கோழிகளை வளர்க்கலாம். நாட்டுக்கோழி இனங்களான அசில் மற்றும் கடக்நாத் என்னும் கருங்கால் கோழி மீன் குட்டையின் மேல் வளர்க்க ஏற்றவை. இந்த முறையில் கோழியின் கழிவுகள் நேரடியாக மீன் குட்டையில் விழுந்து மீனுக்கு தேவையான அளவு அவை தாவர உற்பத்தியை அதிகரித்து மீன்களுக்கு உணவாக பயன்படுகிறது. இதனால் மீன்களுக்கான தீவன செலவு குறைவதுடன் கோழி கழிவுகளும் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. ஒரு நாட்டுக்கோழியிலிருந்து வருடத்துக்கு 80 முட்டைகள் வரை பெறலாம். கோழியின் எடை 2 கிலோ அளவு வரும்போது இறைச்சிக்காகவும் விற்கலாம். வீட்டு தேவைக்கு போக மீதியை விற்பதின் மூலம் அதிக வருமானமும் பெறலாம்.
சார், இதோட கூட வாத்துகளையும் வளர்க்கலாமாமே, அப்படியா?
ஆமாங்க. நன்செய் நிலங்களில் பின்பற்றப்படும் அங்கக ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் வாத்துக்களையும் இணைத்து வளர்க்கலாம். இப்போது மீன் குட்டையின் ஓரத்தில் சிறிய கூடாரம் அமைச்சு அதில் சுமார் 1 மாத வயதுடைய 20 வாத்து குஞ்சுகளை கூண்டில் வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் மீன் குட்டையில் நீந்த விடும்போது அதன் எச்சங்கள் நீருடன் கலந்து மீன்களுக்கான உணவை அதிகரிக்கிறது. வாத்து முட்டைகளையும் வாத்து இறைச்சியும் விற்பதின் மூலம் நிகர வருமானமாக வருஷத்துக்கு 32,000 வரை கிடைக்கிறதுக்கு வழிவகுக்குது.
சார், அப்புறம் கோழி மற்றும் வாத்து இவங்களுக்கெல்லாம் எப்படி நம்ம உணவு சாப்பாடு எப்படி அதுக்கு ஏற்பாடு பண்ண முடியும் நம்மளால்?
அதாவது நன்செய் நிலங்களில் சாகுபடி செய்யப்படும் பயிர்களான நெல், உளுந்து, எள் போன்றவற்றின் பொட்டுக்கள் இருக்குது இல்லைங்களா, அதையும் மக்காசோளத்தையும் அரைச்சி உணவாக கொடுக்கலாம். மீன் குட்டைகளின் மேட்டு பகுதியில் வளர்க்கப்படும் கீரைகளை சிறிதாக நறுக்கி கோழி இனங்களுக்கு அளிப்பதால் அவைகளுக்கு நார்ச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் தாது உப்புக்களின் குறைபாட்டினையும் நிவர்த்தி செய்யலாம்.
ஓஹோ, இவ்வளவு தூரம் பண்ணலாமா இதிலெல்லாம் வந்து? இது பற்றி ஏதாவது ஆராய்ச்சி இல்லாமல் இருக்கா சார்?
ஆமாங்க. அதாவது பல்கலைக்கழகங்களையும் நன்செய் நிலங்களுக்கேற்ற அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தினை கண்டறிய கடந்த 2 வருடங்களாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் 4 முறைகளை உள்ளடக்கியதாக இருந்தது. அந்த ஆராய்ச்சியில் முதல் 4 கூறுகளாக செய்கிறாங்க. முதல் கூறில் என்ன பண்ணிங்கன்னா, வேளாண் சார்ந்த ஒருங்கிணைந்த பண்ணை திட்டம். அது எப்படின்னா, சாகுபடி செய்கிற நன்செய் நிலத்தில் பயிர் சாகுபடி வந்து ஒரு 0.4 ஏக்கரில் செய்யணும். வைகாசி பட்டத்தில் பசுந்தாள் உரமும், அதாவது தக்கப்பூண்டு, ஆடி பட்டத்தில் நெல்லும், நெல் வந்து நம்ம மாப்பிள்ளை சம்பா நெல், கோடை பருவத்தில் உளுந்து பயிரிடப்படுறது. இவற்றோட கூட ஒரு 10 சென்ட்டுக்கு மீன் குட்டை அமைச்சு கட்லா, ரோகு, மிர்கால் மற்றும் சாதா கெண்டை ஆகிய ரகங்களை வளர்க்குறோம். இப்போது மீன் குட்டையின் மீது கூண்டு அமைத்து ஜப்பானிய காடைன்னு சொல்லி அது ஒரு 40 நம்பர் வளர்க்குறோம். இந்த மீன் குளக்கரைகளில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழமரங்களையும் வளர்க்குறோம். இதுதான் வந்து முதல் கூறு.
இரண்டாவது கூறு சார்?
இரண்டாவது கூறில் என்ன பண்ணுறோம்னா, ஒரு அரை ஏக்கர் தோட்டக்கலை சார்ந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் செயல்படுத்துகிறாங்க. இதில் மொத்த நிலத்தில் 40 சென்ட்டு அதில் பயிர் திட்டத்தை மேற்கொள்கிறோம். அந்த 40 சென்ட்டில் வைகாசி பட்டத்தில் வெண்டை சாகுபடி செய்கிறோம். ஆடி பட்டத்தில் பசுந்தாள் பயிரிடப்பட்டு அந்த பூக்கும் தருவாயில் இருக்கும்போது அந்த பசுந்தாளை மடக்கி உழுது பின்னர் மஞ்சள் பூசணி விதைக்கிறோம். அது வந்து பிந்தைய ஆடிப்பட்டத்தில் பயிரிடப்படுகிறது. இந்த பயிர் திட்டத்து கூட சேர்த்து 10 சென்ட்டில் மீன் குட்டை அமைச்சு மீன் வளர்ப்பு செய்கிறோம். அதில் ரோகு மற்றும் மிர்கால் ஆகிய மீன் இனங்களை 1:1 சரி விகிதத்தில் ஒரு சதுர மீட்டருக்கு வளர்க்குறோம். இதை இந்த மீன் குட்டையோட இணைக்கப்பட்ட அறையில் வாத்து அதுவும் ஒரு 40 எண்ணம் வளர்க்குறோம். வாத்துக்களை மீன் குட்டையில் நீந்த விடுவதனால அவற்றின் எச்சங்கள் வந்து குட்டையில் விழுந்து மீன்களுக்கு உணவாக கிடைக்கிறது. இது போக வாத்துக்களுக்கு மக்காச்சோளம், உளுந்து இரண்டையும் சேர்த்து அரைச்சி தீவனமாக உபயோகப்படுத்துகிறோம். மீன் குளக்கரையில் வந்து எப்பயும் போல் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழமரங்களை வளர்க்க நம்ம பயன்படுத்திக்கலாம்.
மூணாவது என்ன மாதிரி ஆராய்ச்சி சார்?
மூணாவது என்னன்னா, தோட்டக்கலை அங்கக ஒருங்கிணைந்த திட்டம், அப்புறம் வாழை திட்டம். இந்த தோட்டக்கலை சார்ந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணை திட்டத்தில் 40 சென்ட்டில் இலை வாழை பயிரிடுறோம். இலை வாழை பயிரிடப்பட்டு 6 மாதத்துக்கு பின்னால் இலைகளை அறுவடை செய்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை வந்து நமக்கு 150 இலை என்ற அளவில் நம்ம அறுவடை செய்கிறோம். இது கூட மீன் குட்டை 10 சென்ட் எப்பயும் போல், அதில் கட்லா மீனும் சாதா கெண்டையும் 1:1 என்ற விகிதத்தில் 300 குஞ்சுகளை விட்டு நம்ம அதில் வளர்க்குறோம். மீன் குட்டையில் ஒரு சிறிய கூண்டு அமைச்சு அதில் 25 நாள்லேருந்து ஒரு மாதம் வயசுள்ள 20 நாட்டுக்கோழிகளை வளர்க்குறோம். இவைகளுக்கு மக்காச்சோளம், உளுந்து, உமி மற்றும் எச்சங்களை வந்து உணவாக அளிக்கப்படுகின்றன. இப்போது இந்த மீன் குட்டையில் உள்ள எஞ்சிய வண்டல் கழிவுகள் வயல்களில் உரமாக பயிர்களுக்கு நம்ம போட்டுக்கலாம். மேலும் மீன் குட்டையில் உள்ள தண்ணீர் வந்து பயிர்களுக்கு பாய்ச்சப்படுறதுனால அது சத்தான தண்ணீராகவும் இருக்கிறது. இப்போது மீன் குட்டையின் கரையில் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், கீரைகள், புதினா, தண்டுக்கீரை, வெந்தயக்கீரை, வல்லாரை, மணத்தக்காளி, கொத்தமல்லி மற்றும் மீன் குட்டையை சுற்றி உள்ள வேலிகளில் வந்து பீக்கங்காய், பாவக்காய், புடலங்காய் போன்ற கொடி காய்கறிகளையும் வளர்த்துக்கலாம். இதுபோல் வேலி ஓரங்களில் கூட வாழை, பப்பாளி, முருங்கை போன்ற பயிர்களை வளர்த்துக்கலாம். இதன் மூலம் அன்றாட வீட்டுக்கு தேவையான ஊட்டச்சத்து மிகுந்த நஞ்சற்ற பழங்கள், காய்கறிகள் நமக்கு கிடைக்கிது.
இந்த ஆராய்ச்சியோட முடிவு எப்படி இருந்தது சார்?
சொல்கிறேங்க. அதான் வந்து இந்த வேறுபட்ட அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தில் உற்பத்தி திறன், அதோட பொருளாதாரம், இதை பற்றி விரிவாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த பசுந்தாள் உரம், நெல், தரிசு, இதுதான் வந்து சாதாரணமாக எல்லா விவசாயியும் செய்கிற ஒரு முறை. இதோட உற்பத்தி திறன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 7645 கிலோ பர் ஹெக்டாருக்கு. அதாவது வந்து நெல் நடுறதுனால இவ்வளோ விளைச்சல் வருது. இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு 65 நாள் வேலை கிடைக்குது. இதன் மூலயமா பொருளாதாரம் எவ்வளோ கிடைக்குதுன்னா ஒரு ஹெக்டாருக்கு சாகுபடி செலவே பார்த்திங்கன்னா 47,930 ரூபா. அதில் நிகர வருமானம் 23,292. இப்போது இந்த வேறுபட்ட அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தில் உற்பத்தி திறன், அதோட பொருளாதாரம் அது எப்படி இருக்குன்னா, முதல்ல 4 வகை. ஒன்று பசுந்தாள் உரம், நெல், தரிசு, இது சாதாரணமாக எல்லா விவசாயியும் பயன்படுத்துகிற முறை. ரெண்டாவது வந்து பசுந்தாள் உரம், நெல், உளுந்து, மீன், காடை, வீட்டு தோட்டம், இது ரெண்டாவது கூறு. மூணாவது வந்து வெண்டை, பசுந்தாள் உரம், பூசணி, மீன், வாத்து, வீட்டு தோட்டம். நாலாவது வந்து இலைவாழை, மீன், நாட்டுக்கோழி, வீட்டு தோட்டம். இந்த 4 மெத்தடில் நமக்கு முதல் மெத்தடு, அதாவது சாதாரண ஒரு விவசாயம் பண்ணும்போது 65 நாளுக்கு தான் வேலை கிடைக்குது. அதில் எவ்வளோ பலன் கிடைக்குதுன்னா நமக்கு வரவு செலவு விகிதம் பார்த்தோன்னாக்கா 1.5 மடங்கு கிடைக்குது. அதே ரெண்டாவது திட்டத்தில் பசுந்தாள் உரம், நெல், உளுந்து, மீன், காடை, வீட்டு தோட்டம் இது பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு 211 நாள் நமக்கு வேலை கிடைக்குது. இதில் 2.75 அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்குது. அதே மூன்றாவது மெத்தடில் வெண்டை, பசுந்தாள் உரம், பூசணி, மீன், வாத்து, வீட்டு தோட்டம் இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது சாதாரணமாக ஒரு வருஷத்துக்கு 238 நாளுக்கு வேலை இருக்குது. இதில் 3.5 மடங்கு பலன் அளிக்குது. நம்ம செய்த செலவுக்கு 3.5 மடங்கு பலன் அளிக்குது. அதாவது நாலாவது திட்டத்தில் இலைவாழை, மீன், நாட்டுக்கோழி, வீட்டு தோட்டம் இதில் பண்ணும்போது 207 நாளைக்கு நமக்கு வேலை கிடைக்குது. இதுவும் 3.5 மடங்குக்கு நமக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அந்த வகையில் நமக்கு வேறுபட்ட அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டங்களை பயன்படுத்துறதுனால நமக்கு உற்பத்தி திறனும் கூடுது, நமக்கு பொருளாதாரமும் அதிகமாகுது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் இதை பற்றி கேட்குறதுக்கே. இந்த ஆராய்ச்சியோட முடிவில் நீங்கள் சொல்கிறத பார்த்தா தோட்டக்கலை பயிர்கள் ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டங்களில் அதிக உற்பத்தி திறனும் இருக்குது, நிகர வருமானமும் இருக்குது, வேலைவாய்ப்பும் நிறைய இருக்குது.
இந்த வகையில் அங்கக நன்செய் நிலத்திற்கான ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தில் தோட்டக்கலை பயிர்கள், அது சார்ந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டங்கள், பயிர் சாகுபடி, மீன் வளர்ப்பு, வாத்து வளர்ப்பு, வீட்டு தோட்டம், இலைவாழை தோட்டம், அப்புறம் நாட்டுக்கோழி, இதெல்லாம் பின்பற்றப்படுறதுனால தோட்டக்கலை பயிர்கள் சார்ந்த அங்கக ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டத்தில் அதிக உற்பத்தி திறனும் நிகர வருமானமும் வேலைவாய்ப்பும் கிடைக்குது. இது விவசாயிகளுக்கு நல்ல வரவேற்பான திட்டமாக இருக்கும். நன்றி.
நன்றி.
நேர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 13ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.